கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி மொறு மொறுன்னு ஒரு மசால் வடை தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸில் இது எப்பவுமே அடிச்சிக்க முடியாது. ஆனால் ஒரு மணி நேரமாச்சும் கடலைப்பருப்பு ஊறினாங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் தோலோடு இருக்கிற பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, லைட்டாக பெருங்காயம். ஏன்னா கடலப்பருப்பு இல்லையா, அதனால் பெருங்காயம் போடுறோம். போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா பருப்பு ஊறினதை இதில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக கர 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 கரன்னு அரைக்கணுங்க. மிக்சி ஜாரை கண்டினியூவாக போடாதீங்க, லேசாக திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து பாருங்கள். அந்த பக்குவம் வந்த உடனே நம்ம எடுத்துடலாங்க. இப்போ சரியான பக்குவத்தில் நான் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இதை எடுத்து ஒரு பேஷனுக்கு மாற்றிட்டு இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை பொடியாக வெட்டினதாக சேர்த்துங்க. பெரிய வெங்காயம் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் நைஸாக வெட்டி சேர்த்துட்றேன். இந்த மாவோட அந்த பெரிய வெங்காயம் சேரும்போது நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டையாக மொதல் பிடிச்சி வச்சுங்க. ஒன்று ஒன்றா தட்டி போடுறத விட சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுட்டு உடனே உடனே தட்டி போட்டால் எல்லா வடையும் ஒரே ஈவனாக பொரிஞ்சு வருங்க. எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. நான் ஒரு சிங்கிளுக்கு ஒரு ஏழு வடை தான் போட முடிஞ்சிச்சு இந்த எண்ணெயில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் பொரிச்சு எடுங்க. பொன்னிறமாக வரட்டும். மொறு மொறுன்னு மசால் வடை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.